அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் பொருளாதாரம் என்ற தலைப்பில் முக்கிய வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது. இதன் தலைவர் சக்தி காந்ததாஸ். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைவர் சக்தி காந்ததாஸ். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் எங்கு உள்ளது? மும்பையில் உள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் மும்பை. சர்வதேச வாணிகத்தில் பயன்படும் நாணய முறை எதுனா அமெரிக்க டாலர். அமெரிக்க டாலர்ல தான் சர்வதேச வாணிகம் நடைபெறுகிறது. செர்சா வெளியிட்ட நாணயத்தின் பெயர் என்ன? ரூபியா. செர்சா வெளியிட்ட நாணயத்தின் பெயர் ரூபியா. இது வெள்ளி நாணயம். இந்த வெள்ளி நாணயம் நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் எடை கொண்டது. நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் இந்த வெள்ளி நாணயம் எடை கொண்டது. இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிப்படை சட்டம் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டதுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆண்டுதான் இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிப்படை சட்டம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் எத்தனை வங்கி கிளைகள் உள்ளன? பத்தாயிரத்தி அறுநூத்தி பன்னிரண்டு வங்கி கிளைகள் தமிழ்நாட்டில் உள்ளன. தமிழ்நாட்டில் சுமார் பத்தாயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டு வங்கி கிளைகள் உள்ளன. இலங்கை நாட்டு நாணயத்தின் பெயர் என்னன்னா ரூபாய். இலங்கை நாட்டு நாணயத்தின் பெயர் ரூபாய். ஆஸ்திரேலியா நாட்டின் நாணயத்தின் பெயர் டாலர். ஆஸ்திரேலியால டாலர். மலேசிய நாட்டு நாணயத்தின் பெயர் ரிங்கிட். மலேசிய நாட்டு நாணயத்தின் பெயர் ரிங்கிட். சவுதி அரேபியா நாட்டு நாணயத்தின் பெயர் ரியால். சவுதி அரேபிய நாணய நாணய நாட்டு நாணயத்தின் பெயர் வந்து ரியால்னு சொல்றாங்க. இங்கிலாந்து நாட்டின் நாணயத்தின் பெயர் பவுண்ட். இங்கிலாந்து நாட்டு நாணயத்தின் பெயர் பவுண்ட். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் எவ்வளவுன்னு ரெண்டாயிரத்தி இரநூ இரநூறு டாலர். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் எவ்வளவுன்னு ரெண்டாயிரத்தி இரநூறு டாலர். முகலாயர் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? ஷெர்ஷா. ஷெர்ஷா தான் முகலாயர் காலத்துல நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளதுன்னா ஆறு நிலைகளை கொண்டுள்ளது. இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளதுன்னா ஆறு நிலை. அதே போல இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவையில ஆறாவது இடம் வகிக்கிறது. இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவையில அதுவும் ஆறாவது இடம். கல்வி முறையில் அடிப்படையில் ஆறாவது நிலையை இந்தியா கொண்டுள்ளது. அதே போல நம்ம மெட்ரோ சேவையில சென்னை வந்து ஆறாவது இடத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னா பெரும் பிரிவினை ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னா பெரும் பிரிவினை ஆண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சிறு பிளவு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் சிறு பிளவு ஆண்டு என அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மக்கள் தொகை வெடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மக்கள் தொகை வெடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெரும் பிளவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சிறு பிளவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை வெடிப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மக்கள் தொகை மாறுதலை. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மக்கள் தொகை மாறுதலை. அடுத்தது ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அன்று முதல் ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது. கல்வி பற்றி பொருளியலை உருவாக்கியவர் யார்? ஸ்கல்ட்ஸ். கல்வி பற்றி பொருளியலை உருவாக்கியவர் ஸ்கல்ட்ஸ். பதினைந்தாவது நிதிக்குழு தலைவர் யார்? V K Singh. V K Singh தான் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர். லாப அல்லது நட்ட சதவீதம் எப்பொழுதும் எதன் மேல் கணக்கிடப்படுகிறது? அடக்க விலை. லாபம் அல்லது நட்ட சதவீதம் எப்பொழுதும் அடக்க விலை மேல் கணக்கிடப்படுகிறது. இந்தியா உலகத்தில் எத்தனையாவது பொருளாதார நாடு? ஆறாவது பொருளாதார நாடு. இந்தியா உலகத்தில் எத்தனையாவது பொருளாதார நாடுன்னா ஆறாவது பொருளாதார நாடு. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் என்ன? மொத்த நாட்டு உற்பத்தி. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் வந்து மொத்த நாட்டு உற்பத்தி. ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? சைமன் குஸ்னட். ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் சைமன் குஸ்னட். ஓகே, இன்று நாம் பொருளாதாரத்துல சில முக்கிய வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.